வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட ஊர் வந்து எங்கே இருக்குங்க?
நான் நம்ம ஊர் வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டத்தில் அனுப்பூர் பஞ்சாயத்து விளாம்பட்டி கிராமத்தில் இருக்குங்க. விளாம்பட்டின்ற ஒரு கிராமம்னா எங்கள் ஊர்.
ஓகேங்க. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து வேறு தொழில், அதாவது பழக்கடை இந்த மாதிரி ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஓகேங்க. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருக்கீங்க?
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக புதுசாக ஆரம்பித்து ஒரு 5 வருஷமாக ஆட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் குட்டி வாங்கி வளர்த்து இது பண்ணிகிட்ருக்கிறேன்னா இப்போ ஒரு 50 குட்டி வளர்த்துட்ருக்கேன்.
ஓகேங்க. என்ன ரகம் ஆடு வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து செம்மறி ஆடு பண்ணிகிட்ருக்கிறேன். செம்மறி ஆட்டில் குறிப்பாக பார்த்திங்கன்னா மயிலம்பாடி இந்த மாதிரி ரகம் கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கிறதுனால அதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் மெயினாக இந்த ஆடு வளர்ப்பில் இந்த செம்பரி, அதுவும் இந்த மயிலம்பாடி ஆடு வந்து சூஸ் பண்ணதுக்கான ரீசன் எதாவது இருக்குங்களா?
ரீசன் இருக்குங்கண்ணா, நம்ம மேச்சேரி ஆடில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா க்ரோத்து கொஞ்சம் இதை மயிலம்பாடியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி.
ஓகேங்க.
இது வந்து நமக்கு தீனி எந்த அளவுக்கு எடுக்குதோ அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும்.
ஓகேங்க. இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு விவசாயம், அதிலும் ஒரு கால்நடை பண்ணையெல்லாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டில் தான் வந்து பண்ணிகிட்ருப்போம். பட் ஆனால் நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சமாக இருக்கிற இடத்துலையும் வந்து பண்ணியிருக்கீங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு? இதை பற்றிலாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ஆர்வம் வந்தது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே ஒரு ஆடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என் சொந்தமாக பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா கொடுத்த ஆடை வச்சு நான் வளர்த்துனேன். ஒரே ஆடு தான் நான் வளர்த்துனேன். அது நல்ல வளர்ச்சி. அந்த ஆட்டோ இதை பற்றி எனக்கு ஆட்டை பற்றியே எனக்கு எதுவுமே தெரியல. சின்ன வயசில் நான் வளர்த்துருந்தனாலும் என் ஆடு கூடயே வளர்ந்துருந்ததுனால கூட அந்த அந்த ஆட்டோட நாலேஜ்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது. எங்கள் அம்மா கொடுத்த ஆடு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு முதல் முதலாக எங்கள் அம்மா ஒரு ஆடு ஒன்று குட்டி ஒன்று கொடுத்தாங்க. அதை வளர்த்து அதை சேல்ஸ் பண்ணும்போது அதோட வளர்ச்சி, அதோடைய அதுக்கு எவ்வளோ நாளுக்கு முன்னே கொடுத்தாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது நான் விற்கிற நாள் கணக்கு பண்ணும்போது இது ரொம்ப லாபகரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆடை விற்றுட்டு நான் 2 குட்டி வாங்கினேன். ஒரு ஆடை விற்றுட்டு 2 குட்டி வாங்கினேன். 2 குட்டி வந்து அது நல்லா இதாக இருந்ததுனால லாபகரமாக இருந்ததுனால 4 குட்டி வாங்கினேன். 4 10 குட்டி வாங்கினேன். 10 30 குட்டி வாங்கினேன். இப்போ 50 குட்டி வரைக்கும் வந்திருக்கு.
ஓகேங்க. இப்போ எப்படிங்க இந்த மொத்தம் இப்போ இந்த ஆடு வளர்க்குறீங்களே, இது எவ்வளோ நிலம் இருக்குங்க? எவ்வளோ இடம் இருக்கும்?
கரெக்டாக ஒரு 1100 சதுரடி இருக்கும்.
1100 சதுரடி. எப்படிங்க இந்த 1100 சதுரடியில் வந்து 50 கெடா வச்சு உங்களால் பராமரிக்க முடியுது?
1100 சதுரடி பராமரிக்க முடியுதுன்னா அந்த நான் நிறைய YouTube channel, ஆயிரக்கணக்கான YouTube channel பார்ப்பேன். நான் அந்த சேனலில் வர பேட்டி இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரகம் வளர்த்துறாங்க. நெல்லூர் ஜுடிப்பின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வாங்கி வளர்த்துறாங்க. அதுவும் இதே மாதிரி மயிலம்பாடி ரகத்தோட ஒரு சைடு பிரீடு தான் அது.
அது பார்த்து கட்டி போட்டே வளர்த்துறாங்க. அதை கட்டி போட்டு ஒரு 70 80 கிலோ 60 கிலோவுக்கு மேலே 70 கிலோ வரைக்கும் வளர்த்து இது பண்ணுறாங்க. அவங்க கட்டி போட்டு ஒரே இடத்துல ஆட்டை நிற்க வச்சு அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து இதை நல்லா உழவு விடுறோம், அது நடமாடிட்டு இருக்குது, அதுக்கு தேவையான ஃபீடு கொடுத்துட்றோம். அது நம்ம அவங்க கட்டி போட்டிருக்கிறாங்க, நம்ம கட்டி போடல, அவ்வளோதான். இதுதான் வித்தியாசம். அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஃபீடு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நம்ம கொடுக்குற ஃபீடை தான் அவங்களும் கொடுக்குறாங்க. பெரிய ஃபீடெலாம் ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. பார்த்துட்டு தான் அதை வந்து நான் சரி நம்ம இந்த மாதிரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10லேருந்து 30க்கு மாறினேன். நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால் திரும்ப இப்போ 50க்கு மாறி இருக்கிறேன்.
ஓகேங்க. இப்போ உங்களோட ஆடுங்களுக்கு என்ன மாதிரியான தீவனம் இல்லாமல் கொடுப்பீங்க, எந்தெந்த வேலையில் எப்படி எப்படிலாம் கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
காலையில் 9 மணிக்கு எங்களை ஃபஸ்ட்டு நம்ம ஆடு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாவே நம்ம ஃபீடு எப்படி பண்ணுறோம், எந்த மாதிரி வளர்க்குறோன்றதை ஃபஸ்ட்டு நமக்கு தெரியும். நம்ம வந்து 3 மாதத்துக்கு வளர்க்குறோமா, இல்லை ஒரு வருஷம் 6 மாதம் இந்த மாதிரி நமக்கு தெரியும். நம்ம எந்த மாதிரி வளர்த்துறோம்னு பிளான் பண்ணிட்டு தான் நம்ம வாங்குவோம். நான் வந்து வளர்த்துறது பார்த்திங்கன்னா அந்த ஒரு 8 to 10 மாதத்துக்குள்ளே வளர்த்து விற்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் வாங்குவேன் குட்டி. அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த அதோட வளர்ச்சி எப்படி இருக்கணும் அப்படி இப்படின்றத பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேயே நான் வந்து தீர்மானிச்சிருவேன். இதுக்கு வந்து ஆரம்பத்துலேயே கம்மியாக தான் ஃபீடு கொடுக்கணும் அப்படின்றத நான் இது பண்ணிவிட்டு அந்த கம்மியாக கொடுக்குற ஃபீடை வந்து பின்னால் சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கு ஃபீடு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி கொடுக்கணும் அப்படின்றதில்ல. இப்போ குட்டி அதுக்கு தேவையானது அதுக்கு ஜீரணிக்கிற அளவுக்கு மட்டும்தான் நம்ம தீவனத்தை கொடுக்கணும். அது வந்து நல்லா வெயிட் ஏறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய மருந்து அது இதெல்லாம் இருக்குது. நம்ம அந்த இதெல்லாம் பண்ணுறதில்ல. இயற்கையாக அது நல்லா ஆடுன்னா அது இயற்கையாக வளரணும், வளர்ந்து அதுக்கு தேவையான வளர்ச்சி இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் நம்ம வந்து அந்த ஃபீடை வந்து இப்போ ஆரம்பத்தில் குட்டியில் குறைச்சி கொஞ்சம் பெருசாக பெருசாக நம்ம அதை சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக அதை பெருசாகும் போது ஒரு நம்மக்கிட்ட வந்து ஒரு 2 to 3 மாதம் வரைக்கும் பெருசாக அடர் தீவனம் எதுவும் கொடுக்கறதில்ல. நம்ம வந்து நம்ம ஃபீடு என்ன கொடுக்குறோன்னா டிஎம்ஆர் கொடுக்குறோம். டிஎம்ஆர்னால் அதில் எல்லாமே கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மார்க்கெட்டிங் ஃபீடு தான் அந்த இதில் தான் வாங்கி கொடுக்குறோம். அடர் தீவனம் வந்து அதுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறோம். அடர் தீவனம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அது ஜீரணமாகறதுக்கு பார்த்திங்கன்னா லிவர் டானிக் கொடுக்குறோம். லிவர் டானிக் கொடுத்து அது ஓரளவுக்கு செட் ஆகிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஒரு தை மாதத்துக்கு மேலே நம்ம இப்போ ஒரு ஆடி மாதம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தை மாதத்துக்கு மேலே அதுக்கு நல்லா அடர் தீவனம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா வெயிட் ஏறிடும். அப்போ அந்த வெயிட் ஏறும்போது பார்த்திங்கன்னா கரடியை நம்ம கடைசியாக அந்த சேல்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு 45 to 55 அதோட இதுக்கு தகுந்த மாதிரி அதோட வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நல்லா வளர்ந்துரும்.
kilo.
அதோட ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி நல்லா வளர்ந்துரும். நம்ம வாங்கிட்டு வர குட்டிங்களே எல்லாமே வந்து ஒரு ஒரிஜினல் ப்ரீடாக இருக்காது.
அதில் வந்து நிறைய நாட்டுக்குட்டிங்களும் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 35 kilo தான் வரும் ஒரு வருஷம் வளர்த்தினாலுமே. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீடாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 50 குட்டி வாங்குறோம்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு 10 குட்டி நாட்டுக்குட்டியாக இருக்கும். மீதி குட்டிங்களாம் நல்லா வளர்ந்துடும். அப்போ ஆவரேஜ் பண்ணும்போது ஒரு 40 to 45 kilo நமக்கு வளர்ந்துடும்.
ஓகேங்க. அதாவது இப்போ வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு 50 குட்டி இப்போ எடுத்து அது வந்து கரெக்ட் ஒரு 10 to 11 மாதம் வளர்த்தி அதை வந்து நீங்கள் வந்து விற்பனை பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ உங்களோட இதுக்கு வந்து பிளான் பண்ணி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ வந்து காலையில் என்னென்ன தீவனம் கொடுப்பீங்க, மதியம் என்ன தீவனம் கொடுப்பீங்க, இரவு என்ன கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்ஆரோட கலந்து அடர் தீவனம், அதுக்கு வந்து பருப்பு தீவனம்னு சொல்லிட்டு தனியாகவே இல்லை சேலம் லீ பஜாரில் அதுக்கு தனியாக ஆடுகளுக்குன்னு சொல்லி தனியாக ஃபீடு இருக்குது. சில கம்பெனிக்காரங்க அந்த மாதிரி ஒரு 2-3 கம்பெனிக்காரங்க ஆடுகளுக்குன்னு தனியாக ஃபீடு தயார் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய 5 வருஷ அனுபவத்தில் ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட வாங்கிட்டுருக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பருப்பு, மக்காச்சோளம், உளுந்த பருப்பு, இந்த தோர நொய் இதெல்லாம் கலந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஐட்டம் கலந்து அதில் ஆடுக்கு ஃபீடாக கொடுக்குறாங்க. அது போடும்போது இப்போ நான் ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த ஃபீடை விட இப்போ போட்டுட்ருக்கிற ஃபீட் நல்லா ஓரளவுக்கு இது ஒரு ரிசல்ட் இருக்குது அப்படின்ற கண்டிஷனில் அவங்கக்கிட்ட வாங்கிட்டுருக்கிறேன். அவங்கக்கிட்ட வாங்கி அந்த ஃபீடோடு கலந்து டிஎம்ஆரும் போடுறதுனால டிஎம்ஆர் இல்லைனா சைலேஜ். இப்போ வந்து நான் வந்து இளங்குட்டிங்களாக இருக்குது, இப்போ ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த உடனே அதுங்களுக்கு வந்து ஹார்டான ஃபீடு கொடுத்தா அதுக்கு செரிமான பிரச்சனை வந்துடும் அப்படின்றதுனால அது வந்து இயற்கையாகவே ஆடு வந்து சாப்பிட்றது வைக்கோல் சாப்பிடும். அதை தவிர்த்து வேறு இந்த டிஎம்ஆர் இதெல்லாம் கலந்து கொடுக்குறதுனால நல்லா ஜீரணம் ஆகுது, ஆடுகளுக்கு எதுவும் வயிறு பிரச்சனை இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஓகேங்க.
காலையில் மதியம் வந்து ஃபுல்லாகவே வைக்கோல் கொடுத்துருவேன்.
ம்.
நான் 3 டைம் தான் ஒரு நாளைக்கு ஃபீடு கொடுக்குறேன் குட்டிக்கு. மதியத்தில் பார்த்தீங்கன்னா வைக்கோல் ஃபுல்லாக ஒரு டைமுக்கு 2 டைம் அது எவ்வளோ சாப்பிட்டு கழிக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த கழிக்கிற வரைக்கும் நான் ஃபீடு கொடுத்துருவேன், வைக்கோல் சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் ஈவினிங் சாயந்தரம் ஒரு 6 மணி 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த டிஎம்ஆரோட சேர்த்து அடர் தீவனம் கலந்து கொடுத்துட்டு நம்ம லிவர் டானிக் கலந்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீட்டாக சாப்பிட்டு ஒன்றும் ஒரு வயிறு தொந்தரவும் இல்லை, இருக்கிறது வந்து நல்லா நீட்டாக இருந்திருக்கும்.
ஓகேங்க. நீங்கள் இந்த ஒரு வருஷம் வளர்க்குறப்ப நீங்கள் எந்த ஒரு டைமும் அந்த பசுந்தீவனமே கொடுக்கவே மாட்டீங்களா?
பசுந்தீவனன்றதே நான் கொடுக்கறதில்ல. பசுந்தீவனன்றதே இப்போ இந்த டிஎம்ஆர் சைலேஜ் இந்த மாதிரிலாம் நான் கொடுக்கறதுனால சைலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% வந்து பசுந்தீவனம் மாதிரி தான் கணக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 40% வந்து நமக்கு ட்ரை ஃபீடு மாதிரி தான் கணக்கு. அதனால் நான் இப்போ இதுக்கு நான் இப்போ பசுந்தீவனத்துக்கு நான் இது பண்ணலை. தோட்டத்துக்கு போய் குடியேறினா அந்த மாதிரி பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
ஓகேங்க. இதில் வந்து உங்களுக்கு எப்படிங்க எந்த அளவுக்கு லாபம் இருக்குங்க? நீங்கள் குட்டி எவ்வளோக்கு வாங்குறீங்க, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, விற்பனை பண்ணுறீங்க, இதெல்லாம் போக வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம்லாம் கிடைக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
குட்டி ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு வாங்குகிறோம். ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு தீவனம் போடணும்.
ஒரு 2 லட்ச ரூபா லாபம், 2 to ஒரு 3 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு நல்ல வளர்ச்சி இருந்ததுன்னா, அதுக்கு வந்து நோய் நொடி எதுவும் இல்லாமல் குட்டி இறப்பு இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்ல லாபகரமாக இருக்கும். இதில் ஆட்டு தொழிலில் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச என்னோடய இது பார்த்தீங்கன்னா, ஆடுகளை வந்து குட்டி வாங்கிட்டு வந்தோம்னா 40 50 குட்டி வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 50 குட்டியும் விற்கணும். அது மட்டும்தான் லாபகரமாக இருக்கும். அதை விட நீங்கள் ஒரு குட்டி இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் உங்கள் லாபத்தில் அது குறையுதுன்னு அர்த்தம். எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்ல முடியாது. இங்கே நல்ல வளர்ச்சி எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடாக இருந்து அது எல்லாமே நல்ல வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லாவே லாபம் கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் இடப்பட்ட குட்டிங்கள்லாம் நிறைய கிடைக்கும். நம்ம ஒன்று ஒன்றையும் பார்த்து வாங்க முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இது வந்து ஒரிஜினல் ப்ரீடு, நாங்கள் சூப்பராக அவங்கக்கிட்ட வாங்கினோம் இவங்ககிட்ட வாங்கினோம்னு சொல்லி வியாபாரிங்க கொடுத்தாலுமே நேர்லேயே போய் நம்ம வாங்கிட்டு வந்தாலுமே அதில் வந்து நாட்டுக்குட்டிங்க இருக்கும். நாட்டுக்குட்டிங்க வந்து வளர்ச்சி அவ்வளோவா நம்ம தீனி கொடுக்குற அளவுக்கு வளராது. அப்படிங்கும்போது அதில் அந்த வளர்ச்சியும் குறையும். அதில் இறப்பு சதவீதம் வந்து கொஞ்சம் அதிகமாகிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் நிறைய ப்ராப்ளங்கள் வரும். அந்த இறப்பு சதவீதம் இல்லாமல் நம்ம வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு நல்ல லாபகரமான தொழில் தான் இது.
நீங்கள் எப்படி குட்டி வந்து கரெக்டான முறையில் தேர்வு செய்கிறீங்க?
வியாபாரிக்கு மேலே நம்பிக்கை தான், வேறு ஒன்றும் இல்லை. வியாபாரிகளை நம்பி அவங்கக்கிட்ட நம்ம சொல்லிடுவோம்னா இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு அவங்க பார்த்து எது வாங்கி கொடுக்குறது தான். இன்னும் நம்ம ஒன்றும் பெருசாக இதில் எதுவுமே பண்ண முடியாது. சொல்லலாம், நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் ஒரிஜினல் ப்ரீடாக கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி. எப்படி வாங்கிட்டு வந்தாலுமே எந்த ஒரு இப்போ நல்ல அனுபவம் மிக்க இதாக வாங்கிட்டு வந்தாலுமே யூடியூப்பில் நிறைய விளம்பரம் வருது, நிறைய குட்டி அந்த மாதிரி அது தரோம் இது தரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நம்பி போனாலுமே அப்படி தான் வருது. இதில் அதில் ஒன்றும் மாற்றம். விவசாயிகள் வந்து இதில் நாட்டுக்குட்டி அதில் கலந்து போடுறதுனால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அதெல்லாம் அவங்களுக்கு விவசாயிகளுக்கு இந்த மாதிரி கணக்கு போட்டு வளர்க்குறாங்களா அப்படின்றத நம்ம கேட்க முடியாது, கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. குட்டி நமக்கு பிடிச்சிருக்கா வாங்கிட்டு வந்துடுவோம். குட்டியில் எதுவுமே தெரியாது, வளர்ப்பு குட்டிகள்லாம் எதுவும் தெரியாது. அன்னைக்கு பாலோட இதில் அந்த பால் குடிச்சிட்டு இருக்கும் குட்டி நம்ம அங்கே நல்ல செழி செழிப்பாக இருக்கும் குட்டி, அதனால் வாங்கிட்டு வந்துடுறோம். இங்கே வந்து அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து லாஸ்ட்டில் தான் நமக்கு தெரியும். நம்ம யாரையும் வந்து நீங்கள் ஏன் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வியெல்லாம் கேட்க முடியாது.
குட்டி வந்து தேர்வு செய்கிறப்ப நம்ம எந்த அளவுக்கு கவனமாக இருந்து பண்ணுறோமோ அந்த அளவுக்கு லாபத்தை வந்து பார்க்கலாம்.
ஆமாம், குட்டி வந்து நமக்கு குட்டி வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நாட்டுக்குட்டியும் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடியிலேயே அடிக்கரிஞ்சின்னு ஒன்று இருக்குது. அடிக்கரிஞ்சின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து வரைக்கும் ஒரே கருப்பாக இருக்கும், பின்னால் தொடையில் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், ஆனால் அடி வயிறும் கருப்பாக இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்குட்டியும் இருக்கும், அது வளராது. நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி நல்லா சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்கும். அப்போ நம்ம அந்த வளரும்போது தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் அதெல்லாம் எந்த மாதிரி பண்ணிடுறீங்க?
மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு திறமை இருந்தால் உள்ளே வரலாம். மார்க்கெட்டிங் வியாபாரிங்கிட்ட அவங்க கேட்குற விலைக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த தொழிலுக்கு நம்ம வரக்கூடாது. ஏன்னா இந்த கறிக்கடை வியாபாரிங்க இவங்களை நம்பி நம்ம வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கறிக்கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா அடிமட்ட விலைக்கு தான் கேட்பாங்க. கிலோ 350 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 380 ரூபா வரைக்கும் போவாங்க. அதுக்கு மேலே அவங்க கேட்டதே இல்லை இது வரைக்கும். வந்து நம்ம இது எவ்வளோ தான் நமக்கு வெயிட்டு நம்ம இந்த மாதிரி வளர்த்துறதுல நமக்கு 60% கறி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொன்னமாவுமே அவங்க வந்து எப்படினாலுமே அந்த 350லேருந்து 380க்கு மேலே போகிறதே இல்லை. அதனால் நம்மளோட நமக்கு மார்க்கெட்டிங் இது இருக்கணும். நம்ம வந்து ஒவ்வொரு நீங்கள் வாங்கலைனாலும் நான் இந்த விலை தான் கொடுப்பேன், இந்த விலை நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்தி அதை சந்தையில் கொண்டு போய் விற்கிற அளவுக்கு நமக்கு திறமை இருந்தால் நம்ம இந்த தொழிலுக்குள்ளே வரலாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கணிசம் நம்ம வருஷம் பூரா கஷ்டப்பட்டு நம்ம ஏன் கம்மியாக கொடுக்கணும்? அவங்க லாபம் அதாவது 1க்கு 2 லாபம் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க வந்து கேட்பாங்க கம்மியாக. ஒரு வியாபாரி வேலை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கள வியாபாரிக்குள்ள லிங்க் இருக்கும். நான் இந்த விலைக்கு கேட்டேன், நீ ஒரு 5 ரூபா இல்லைன்னா 10 ரூபா வச்சு கேளு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதில் நம்ம இறங்கி போகக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நீ வாங்கலைன்னா என்னால் விற்றுக்க முடியும் அப்படின்ற கண்டிஷனில் நம்ம இருந்தால் இந்த தொழிலுக்குள்ளே வரலாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் வராமல் இருக்கிறது உத்தமம்.
ஓகேங்க. இந்த 5 வருஷமாவும் நீங்கள் இதே இந்த 1100 Square feet-க்குள்ளே தான் வந்து ஆடு பண்ணிகிட்ருக்கீங்களா?
5 வருஷமாகவே நான் இதில் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து இன்னுமே அந்த 50 ஆடுக்கு மேலே நம்ம இன்னும் ஒரு 20-25 ஆடு நம்ம வளர்த்துறதுக்கு அளவுக்கு நமக்கு இந்த இடத்துல கெப்பாசிட்டி இருக்குது. நீட்டாக நம்ம மற்ற இடத்துல வளர்த்துறத விட இன்னும் கொஞ்சம் தீனி கொஞ்சம் இதாக பண்ணி ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்தி கொடுக்குற அளவுக்கு நம்ம பண்ணணும். மார்க்கெட்டிங் எனக்கு வந்து டைம் இல்லாததுனால நான் இதில் அவ்வளோவா பெருசாக கவனம் செலுத்தலை. இப்போ ஒரு வருஷம் வளர்த்தி நான் விற்கிறேன். அதனால் எனக்கு இதுக்கே டைம் சரியாக இருக்கிறதுனால நான் வேறு எதுக்கும் போகல. இதில் இன்னும் ஒரு 20 to 25 குட்டி சேர்த்து வளர்த்தலாம். நான் இப்போ 50 குட்டி வளர்த்திட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு 20 to 25 குட்டி கண்டிப்பாக வளர்த்தலாம்.
ஓகேங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எனக்கு வந்து இந்த மற்ற தொழிலை விட நான் என்னோடய இது பார்த்தி கேரியர்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு தொழிலில் இருந்து வந்தேன். நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிற தொழில் பழக்கடையிலேருந்து நான் வெளியில் வந்து இதில் வெளியே பெருசாக பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. பெருசாக இப்போ நான் எனக்கு ஒரு பெரிய நஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து பெரிய லெவலில் ஆட்டு பண்ண வைக்கணும். ஒரு குறைஞ்சது ஒரு 1000 to 2000 குட்டி வளர்த்தணும். நம்ம வந்து வீட்டிலேயே வளர்த்து நம்ம இப்போ இது வந்து ஒரு சோதனை முயற்சி தான். இது வந்து இங்கேயே நம்ம எல்லாம் A to Z கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிய லெவலில் பண்ணும்போது நம்ம தோட்டத்துக்கு போய் அங்கே பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. எனக்கு வந்து ஒரு 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துலேருந்து நான் எதுவுமே ஒரு புல் கூட பிடிங்கிட்டு வந்து இந்த ஆட்டுக்கு போடுறது கிடையாது. எல்லாமே பணத்துக்கு வாங்கிட்டு வந்து போடுறது தான். வாங்கிட்டு வந்து போட்டு அதில் மிச்சம் மீதி இருக்கிறத மட்டும்தான் எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே ட்ரைனிங் தான். நான் இப்போ 5 வருஷமாக அதில் ட்ரைனிங் இருக்கிறதுனால எனக்கு வந்து அது பெரிய இதாக தெரியல. நான் இதில் எனக்கு ஒன்றும் பெருசாக நஷ்டமே ஏற்படலை. யாராக இருந்தாலும் என்னோட இது யாருக்காவது ஏதாவது சொல்லணும், புதுசாக வைக்கிறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வாங்க, இந்த தொழிலுக்குள்ள கண்டிப்பாக வாங்க. இதில் ஒன்றும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. தங்கத்தை வாங்குற மாதிரி தான் இது. ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி தான், ஒரு ஒரு நாளும் வளர்ச்சி. நம்ம வந்து வட மாவட்டங்களில் இந்த மாதிரி ஒரு தொழில் யாருமே இதில் ஏற்படுத்தலை இன்னும் இது வரைக்கும். விஷயம் தெரிஞ்சவங்க ஒரு சிலர் பண்ணியிருக்கிறாங்களே தவிர நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை பார்த்து பயந்துக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தரும் பார்த்திங்கன்னா 5000 ஆடு வரைக்கும், 5000 10,000 ஆடு வரைக்கும் வளர்த்துறாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த வட மாவட்டங்களில் உருவாக்கணும். ஆடு தொழிலே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இங்கே இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா டாக்டரே கேட்குறாங்க, செம்மறி ஆடாக வளர்த்துறீங்க, செம்மறி ஆடு இங்கெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ரிசல்ட் இல்லையே, நீங்கள் எப்படி செம்மறி ஆடை நம்பி வளர்த்துறீங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தான் இருக்குது இங்கே மார்க்கெட்டிங். இங்கே வளர்ப்பு எல்லாமே அப்படி தான் இருக்குது. இங்கே செம்மறி ஆடு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாவே ஓ ஏதோ இப்போ காட்டுக்குள்ளே வளர்ச்சி வளர்த்துவாங்க அப்படிங்கிற கண்டிஷனில் தான் மக்கள் பார்க்குறாங்க. என் ஆடை இங்கே வந்து பார்த்துட்டு போன வருஷம் நான் வளர்த்துன ஆடை வந்து பார்த்துட்டு ஒருத்தர் வந்து பார்த்துட்டு எனக்கு வேண்டான்னு சொல்லி திரும்பி போனவங்க ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாருமே வந்து வாங்கிட்டு போனாங்க. வந்தவங்க பூராமே வாங்கினாங்க. அந்த பக்ரீத் டைமில், ரம்ஜான் டைமில் இந்த மாதிரி நல்ல குட்டி வந்து நல்லா கறி மதிப்பாக இருக்கணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்தாங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட 1% அதிகமாக தான் இருந்துச்சு. நல்லபடியாக வளர்த்தி வச்சுருந்தேன். கண்டிப்பாக எங்கே வேணாலும் வளர்த்தலாம் குட்டியை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த செலக்ட் பண்ணி அந்த மாதிரி குட்டிங்களை வந்து நோய் இல்லாமல் பார்த்து உயிரிழப்பு இல்லாமல் வளர்த்தணும்னா பயங்கர நல்ல லாபமான தொழில். இது எல்லாரும் வரணும், இதுக்குள்ளே எல்லாரும் வரணும். நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஒரு இன்றைக்கி ஒரு 5 லட்ச ரூபா முதல் போட்டு பண்ண முடியாதவங்க இன்றைக்கி குறைஞ்சது யாருமே இல்லை. இவங்க எல்லாரும் உள்ளே வரணும். உள்ளே வந்து இந்த விவசாய தொழிலை பெருசாக எடுத்து பண்ணணும். நம்ம வட மாவட்டங்களில் நிறைய தொழில் இந்த ஆடு மாடுகள் ரீதியாக நிறைய லாபகரமான தொழில் இருக்குது. எல்லாரும் வரணும், வந்து நிறைய பண்ணணும். அதுதான் என்னோடய ஆசை.
ஓகேங்க. நம்மளோட vivasaya nanban channel இப்போ இருக்க உங்கள் அனுபவத்தை எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்தடுத்து வர வர நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பண்ணலாங்க.
கண்டிப்பாக நான் இப்போ நான் உங்ககிட்ட vivasaya nanban சேனலுக்கு நன்றி சொல்லிக்கணும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. சரி, நம்ம ஒன்றும் பெருசாக அவ்வளோ அந்தளவுக்கு பெருசாக பெரிய தொழிலெலாம் பண்ணலையே, சின்னதாக தானே பண்ணிகிட்ருக்குறோன்ட்டு. இருந்தாலும் சரி, முதல் முதல் வர்றதை முதல் முதல் நீங்கள் தான் கேட்டிருக்கிறீங்க, அதனால் நான் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தேன். vivasaya nanban சேனலுக்கு ரொம்ப எனக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன மாதிரி தொழில் பண்ணணும், என்ன மாதிரி நான் வந்து வேறு தொழிலில் இருக்கிறேன், நான் அதனால் நான் இதை ஒரு பெருசாக இது பண்ணிக்கல. புதுசாக தொழில் தொடங்க வரவங்க யார் என்ன எந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலுமே நான் அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பேன். அவங்களுக்கு தேவையான உதவிகள் என்னால் முடிஞ்ச உதவிகள் வரைக்கும் செய்வேன். நல்லபடியாக இந்த ஏரியாவில் உபத்தொழிலாக இருக்கிற இந்த ஆடு மாடுகள் தொழிலை மெயினான தொழிலாக கொண்டு வரணும். நல்ல, அதாவது தென் மாவட்டங்களில் பண்ணுற மாதிரி வட மாவட்டங்கள்லையும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை.
ஓகேங்க.
ரொம்ப நன்றி.